ஒருவருக்கு சாதாரண குப்பையாக தெரியும் பொருள் மற்றவருக்கு பொக்கிஷமாகி விடுகிறது. அப்படிதான் மன்வீர் சிங்கின் பொக்கிஷமாக மாறியிருக்கிறது இந்த plastic. மெல்லிய சிறு அடுக்குகளால் ஆன இந்த வகை பிளாஸ்டிக்குகளை மறுசுழற்சி செய்வது கடினம். ஆனால் அதை மறுசுழற்சி செய்து கலையால் மாற்றத்துக்கான விதையை தூவி வருகிறார் மன்வீர் சிங்.
जैसा कि हमारे देश में लोगों की सोच है कि कोई खाली जगह मिली अपना घर साफ करते हैं, जो साइड का खाली प्लॉट है उसको इस तरह से कूड़ादान कर ज़्यादा आग जला देते हैं।
இது மக்களின் மனநிலையை பொறுத்தது. மக்கள் வீடுகளை சுத்தம் செய்து இதுபோன்ற காலியிடங்களில் குப்பையை கொட்டுவார்கள். இல்லையெனில் அதை தீ வைத்து எரிப்பார்கள். இது பசுமை இல்ல வாயுக்களை வெளியிட்டு புவி வெப்பமயமாதலை அதிகரிக்கிறது.
असर पड़ेगा वो को बढ़ावा देगा, ग्लोबल वार्मिंग होगी।
இது மன்வீருக்கு பெரும் நெருடலை ஏற்படுத்தவே plasticvalla என்னும் அமைப்பை தொடங்கியிருக்கிறார். இதன் வாயிலாக சேகரிக்கும் plastic பொருட்களை கலைப்பொருட்களாக மாற்றுவது மட்டுமில்லாமல் மக்களிடம் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகிறார். மன்வீர் சிங் ஹேபிட் சேஞ்சர் பாக்ஸஸ் என்று சொல்லப்படும் பழக்கம் மாற்றும் பெட்டியை வடிவமைத்துள்ளார். இதனை அவரும் அவரது குழுவினரும் சர்தர்பூர் சுற்றுப்புறத்தில் உள்ள 400 வீடுகளுக்கு விநியோகித்து அதில் plastic கழிவுகளை நிரப்ப அறிவுறுத்துகின்றனர். இப்படி பல மைல் தூரம் சென்று பிஸ்கெட் பாக்கெட்டுகள், சாக்லேட் மற்றும் சிப்ஸ் கவர்கள் என அனைத்து plastic பொருட்களையும் சேகரிக்கிறது இவரது குழு.
हैबिट चेंजर बॉक्स जब भर जाता है तो हम वो plastic बॉक्स उसको
plastic பெட்டியை பயனர்களிடமிருந்து சேகரித்து பிளாஸ்டிக்கை சுத்தம் செய்வோம். பின்னர் அதை ஸ்டுடியோவுக்கு கொண்டு வந்து உலர்த்துவோம். அதன் பிறகு ஒவ்வொருவரும் சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் என வண்ணத்தின்படி பிளாஸ்டிக்கை பிரிப்போம்.
वो plastic कलर के तौर पर जिस तरीके से एक आर्टिस्ट अपने कलर तैयार करता है, रेड, ब्लू, ग्रीन, येलो, ये सब कलर तैयार करता है, तो मुझे वो कलर के तौर पे plastic दिखता है।
பின்னர் இறுதியாக கலைப்படைப்புகளை உருவாக்குகிறோம்.
உலகில் plastic குப்பைகளை அதிகம் உருவாக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. குறிப்பாக பசுமை இல்ல வாயுக்கள் வெளியிடுவதில் பிளாஸ்டிக்கின் பங்கு 3.4% என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல plastic கழிவுகளால் கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சும் கடலின் திறனும் மட்டுப்படலாம். ஆகவே பிளாஸ்டிக்குகள் காலநிலை மாற்றத்தை மேலும் மோசமடைய வைக்கிறது. இந்த ஆபத்துகளை மக்களுக்கு புரிய வைப்பதும் தான் மன்வீரின் வேலை. அவர் அடிக்கடி பள்ளிகளுக்கு சென்று plastic கழிவுகளால் இயற்கைக்கு ஏற்படும் ஆபத்துகள் குறித்து குழந்தைகளிடம் உரையாடுகிறார். அவரை போல குழந்தைகளையும் பிளாஸ்டிக்கில் கலைப்பொருட்கள் செய்யவும் தூண்டுகிறார்.
जो भी हम वेस्ट मटेरियल जैसे कि बुरादा हो गया, लोहे का हो गया, पेन वगैरह की आगे जाके कोई काम में आए, कोई पेंटिंग बनानी पड़ जाए।
உலோகக் கழிவுகளையும் நாங்கள் சேமித்து வைக்கிறோம். இவற்றை ஓவியம் அல்லது வேறு சில கலைப்படைப்புகளுக்கு பயன்படுத்தலாம்.
ये जैसे कि ये कागज़ जो पड़े रहते हैं, इनसे भी हम पेंटिंग बनाते हैं, इनको भी नहीं फेंकते हम, इनको भी संभाल के रखते हैं।
சிறிய துண்டுகளை கூட நாங்கள் தூக்கி வீசுவதில்லை.
மன்வீர் சிங்கின் கலைப்படைப்புகள் தேசிய மற்றும் சர்வதேச கலை கண்காட்சிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மிக சமீபத்தில் புதுடெல்லியில் உள்ள கிரண் நாடார் கலை அருங்காட்சியகத்தில் மன்வீரின் பழக்கம் மாற்றும் பெட்டி காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. கடந்த 8 ஆண்டுகளில் மன்வீர் சிங் 3 மெட்ரிக் டன் பல அடுக்கு plastic, 1 மெட்ரிக் டன் பாட்டில்கள் மற்றும் 350 கிலோ மீன்பிடி வலைகளை மேற்சுழற்சி செய்திருக்கிறார். அவரது கலை என்பது படைப்பு வெளிப்பாட்டின் ஒரு வடிவம் மட்டுமல்ல, நமது பூமியை பாதுகாக்க விடுக்கப்பட்ட அறைகூவல்.